மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இளம் பிள்ளை வாதம் சின்ன குழந்தைகளுக்கு தான் இது அதிகமாக வரும். இளம் பிள்ளை பேர்லேயே பாருங்கள், இளம் பிள்ளை வாதம். அதில் கால் நடக்க முடியாத அளவுக்கு ஆயிரும், அல்லது கால் சூம்பி போயிடும். இந்த மாதிரி இளம்பிள்ளை வாதத்திற்கு ஒரு சரியான மூலிகை அப்படின்னு சொன்னால் குறுந்தொட்டி அப்படிங்கிற ஒரு மூலிகை. அதை இனங்கண்டு அந்த மூலிகையை உணவோடு சேர்த்து எடுக்கும் பொழுது மிகச் சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு சாப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இதில் மெயினாக இருக்குது. நரம்புக்கு மெயினானது வல்லாரை. ஆக அந்த வல்லாரையினுடைய இலையை பார்த்தாலே அந்த மூளையினுடைய வடிவத்தில் தான் இருக்கும். ஆக அந்த வல்லாரை துவையல் அரைத்து வாரத்துக்கு 2 நாளாக 3 நாளாக எடுக்கும் பொழுது அந்த இளம்பிள்ளை வாதத்தினுடைய தாக்கத்தை நன்கு குறைக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த வல்லாரை துவையலுக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சித்த மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் பூநாக செந்தூரம். பூநாக செந்தூரம் என்று நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். பொதுவாக மருத்துவ ஜோதிட ரீதியாக பொதுவாக 11ஆம் பாவகம் 12ஆம் பாவகம், இந்த பாவகத்தை தான் இந்த இளம்பிள்ளை வாதத்திற்கு உண்டான பாவகமாக சொல்ல இயலும். இந்த 1ஆம் பாவகத்திலையும் 11 12 சம்பந்தப்பட்டு ராகுகேது சம்பந்தப்படும் பொழுது அல்லது பாவிகளுடைய சம்பந்தம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி இளம்பிள்ளை வாத பிரச்சனைகள் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுவது இயல்பு என்று கூறிக்கொள்கிறேன்.